வணக்கம். திருவின் நிஜம் பார்வை செய்திகள். ஈரோடு மாவட்டத்தில் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் ஜெ ராதாகிருஷ்ணன் அவர்கள் அன்று மேல்திண்டல் வித்யா நகர் கிளையில் அமைந்துள்ள ஈரோடு வேளாண் கூட்டுறவு உற்பத்தியாளர்கள் விற்பனை சங்கத்தில் மஞ்சள் அறவை செய்யும் பணியினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிபுரியும் பணியாளர்களிடத்தில் கலந்துரையாடிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். இந்நிகழ்ச்சியின் போது ஈரோடு மாவட்ட ஆட்சித் தலைவர் ராஜகோபால் சுந்தரா அவர்கள், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திட்ட இயக்குநர் சதீஷ், மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் ராஜ்குமார் உட்பட சம்பந்தப்பட்ட துறை அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். ஈரோடு செய்தியாளர் திருவாச்சி மூர்த்தி. நன்றி, வணக்கம்.
திருப்பூர் போக்குவரத்து போலீசாரிடம் மது போதையில் தகராறு செய்து தாக்கிய நபரால் பரபரப்பு. திருப்பூர். திருப்பூர்.